அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். கெஸ்ட்டு வந்துட்டாலே சில பேருக்கு ரொம்பவே பிடிக்கும், சில பேருக்கு வேலை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டென்ஷனும் ஆகும். இந்த ரெண்டு கேட்டகரியிலையுமே நான் இருக்கேன்னு சொல்லலாம். கெஸ்ட்டு வந்துட்டால் நல்லா கதை பேசுவோம், டைமே போகிறது தெரியாது, அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அதே சமயம் வேலை அதிகமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆகும். வீடையும் க்ளீனாக வச்சுக்கணும், யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு ஒரு பயமும் இருக்கும். இது எல்லாத்தையும் ஸ்மார்ட்டாகவும் சில ட்ரிக்கோடு நான் எப்படி சமாளிக்கிறேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கெஸ்ட்டு வர சமயத்தில் ரொம்ப ஸ்மார்ட்டான சின்ன சின்ன ட்ரிக்கை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கெஸ்ட்டு வராங்கன்னு தெரிஞ்சாலே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த துவைக்கிறது, அதுக்கப்புறம் பெருசாக க்ளீனிங்லாம் நான் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா சமைக்கும் போது நிறைய டைம் நம்மளுக்கு செலவாகும். அதுக்கு தேவையான சாமான் கடையில் போய் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் க்ளீனிங்கை வந்து ரொம்ப பெருசாக வச்சுக்காம, ஆனால் கெஸ்ட்டு வந்தோன்னே பார்க்குறதுக்கு க்ளீனாக இருக்கிற மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் நான் பண்ணி வச்சுருவேன். ஃபஸ்ட்டு வந்து மாப் போடுறதில் எப்பயுமே வீடு தர க்ளீனாகவே இருந்தாலும் கெஸ்ட்டு வர போகிறாங்கன்னு தெரிஞ்சால் லேசாக லைசால தெளிச்சிட்டுட்டு நான் சும்மா வெறும் மாப்பை வச்சு நல்லா ஸ்வைப் பண்ணி விட்டுருவேன் வீடு ஃபுல்லாமே. அது பார்க்கறதுக்கு க்ளீனாக இருக்கும். இது வந்து ஏற்கனவே தொடச்ச வீடாக இருந்தாலும் இது ஒரே ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணி பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா நீட்டாக இருக்கும். இது மற்ற ஏரியாக்களில் பண்ணுறோமோ இல்லையோ, ஹாலில் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வீடு பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா ஹாலில் தான் அதிக நேரம் நம்ம வந்து செலவு பண்ணுவோம். அதனால் அதுக்கப்புறம் இந்த சோஃபாவில், டேபிள் மேலே, அதுக்கப்புறம் இந்த ஹாலில் ஏதாவது ஒரு திங்ஸ் வந்து வச்சுக்கிருப்போம், அதெல்லாம் வந்து இல்லாத மாதிரி பார்த்துக்கிருவேன். இது வந்து கெஸ்ட்டு வராங்கன்னு இல்லை, மற்ற நாள்களையுமே பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டே இருப்பேன், சோபா மேலே வைக்காதீங்க திங்ஸை, டேபிள் மேலே வைக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த டைமில் சுத்தமாக அதில் திங்ஸ் இல்லாத மாதிரி பார்த்துக்கிருவேன். ஏன்னா அந்த இடத்துல திங்ஸ் இல்லைன்னாலே பார்த்திங்கன்னா வீடு நல்லா க்ளீனாகவே தெரியும். ஏன்னா என் வீட்டுக்கு கெஸ்ட் வரும்போது ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்து வைக்கிறோம், ஏதாவது ஒரு ஸ்வீட்டு நம்ம சாப்பிட கொடுக்குறோம், டீ போட்டு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டேபிளில் வச்சு கொடுப்போம். அந்த டேபிளை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் ஆகும். அவங்க வரவங்களுக்குமே கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி தெரியாது இல்லையா? அதனால ஃபஸ்ட்டு அதெல்லாம் க்ளீனாக இருக்கிற மாதிரியே நான் வந்து பார்த்துக்கிருவேன். கெஸ்ட்டு வர்றாங்கன்னு இல்லாமல் எப்பயுமே காலையில் நம்ம க்ளீனிங் ரொட்டீன் பண்ணும் போது இந்த க்ளீனிங் ரொட்டீனை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கெஸ்ட்டு எப்போ வந்தாலுமே வந்து நம்ம பயப்பட தேவையில்லை. சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்து வேலை செய்ய பழகிட்டோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டு வராங்கன்னா ஏதாவது அழுக்கு துணி இருக்கும், துவைச்ச துணி டேபிளில் இருக்கும், சேரில் இருக்கும், அது எல்லாத்தையும் எங்கடா போய் ஒளிச்சு வைக்கலான்னு சொல்லிட்டு நானே என் தங்கச்சியும் பிளான் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்ததுக்கு பின்னாடி எப்படி எப்படிலாம் க்ளீனாக வச்சுக்கணும் ரெகுலராகவே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கெஸ்ட்டு யார் வந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம். இது கெஸ்ட்டுக்காகன்னு மட்டும் இல்லாமல் நம்ம வீடு வந்து கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் நம்ம மைண்டுமே பார்த்திங்கன்னா கோவம் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ரொம்ப நேரம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும்னு இல்லை, நம்ம பொருட்களை குறைச்சி நம்ம தேவையுள்ள பொருட்களை வச்சுக்கிட்டு டெய்லியும் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஒரு அரை மணி நேரம் தான் செலவழிப்பேன். அரை மணி நேரம்ன்றது டெய்லியும் இல்லை, கொஞ்சம் அதிகபட்சம் தான் அரை மணி நேரம்ன்றது. இந்த அரை மணி நேரம்ன்றது டெய்லி க்ளீனிங் ரொட்டீனாக நான் வச்சுருக்கிறேன். இது வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்கிறேன் எப்படி எந்த மாதிரி க்ளீன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. இதை வந்து ரெகுலராக பண்ணி எல்லாருமே பண்ணுறது தான். இதை ரெகுலராக நம்ம கரெக்டாக ஒரு சின்ன சின்ன ட்ரிக்கோட ஃபாலோ பண்ணோம்னா ஈஸியாக நம்மளுக்கு முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு வந்து கிச்சன் தான் நம்ம பெண்கள்லாம் வந்து அதிகமாக வந்து அதுவும் அந்த கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கசகசன்னு இருக்கும். அதிகமான டிஷ்ஷஸ் நம்ம பண்ணுறதுனாலேயே. என்னதான் அதிகமாக நம்ம வந்து ஏதாவது ஒரு டிஷ் பண்ணுறோம் சமைக்கிறோம் அப்படின்னாலுமே கிச்சன் வந்து க்ளீனாக இருக்கிறதுக்கு அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிறதுக்கு டைம் அதிகமாக இருக்கும். அதனால இந்த தேய்ச்சி கழுவுறது, நம்ம சோப்பு லிக்விடை போட்டு கழுவுறது அந்த மாதிரி பண்ணாமல் லைட்டாக லைசாலில் வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நல்லா ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும் அந்த கிச்சனே வந்து. அதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். இதை வந்து லைட்டாக தொடச்சி வச்சிட்டாலே போதும். நம்மளுக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கும் போது இதை வந்து தொடச்சிட்டிங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ரெகுலராக கூட நீங்கள் பண்ணலாம். நான் அடுப்பு மேடை இதெல்லாம் ரொம்ப அழுக்காக இருந்தால் தான் சோப்பு போட்டு நாரை வச்சு தேய்ச்சிட்டு நான் வந்து தொடப்பேன். அதுக்கப்புறம் லேசாக அழுக்காக இருந்தால் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டு வேலையை முடிச்சிருவேன். கிச்சனுக்கு யார் எப்போ வந்தாலுமே க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்குமே வந்து சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கெஸ்ட்டு வரப்போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே சமையல் கட்டிலே நம்ம அதிக நேரம் செலவு பண்ணாமல் சீக்கிரமாக சமையலை முடிச்சுட்டு நம்ம கெஸ்ட்டு கூட கொஞ்சம் டைம் நம்ம நல்லா ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. எனக்கு எப்பயுமே வந்து கெஸ்ட்டு கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் முக்கால்வாசி அவங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காந்து அவங்க கூட வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். முன்னாடிலாம் கெஸ்ட்டு வந்துட்டால் ரொம்ப நல்ல பேர் எடுக்கணும்னு நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு வச்சுருவேன். அது வந்து அவங்களால பாதி சாப்பிடவே முடியாது, வேஸ்ட்டாக போயிடும். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நான் கரெக்டாக அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்மளுக்கு எது வசதியாக இருக்கும் எது ஈஸியாக இருக்கும்னு பார்த்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் குறைவாக டிஷ்ஷை வந்து நம்ம பண்ணி வைக்கலாம் பர்ஃபெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிளான் பண்ணி இப்போ கரண்ட் டைமில் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். கெஸ்ட்டு வரும்போது அளவாக சமைச்ச மாதிரி இருக்கும், வேலையும் கம்மியாயிரும், சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அவங்களுக்கு கூட நல்லா வந்து அவங்களுக்கு வந்து நல்லா வந்து கவனிக்கிற மாதிரியான டைமும் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால மேக்ஸிமம் நம்மளுக்கு கெஸ்ட்டு வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மேக்ஸிமம் முன்னாடி நாளே சின்ன சின்ன ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் அன்றைக்கி தேவையான சாமானை வாங்கி வச்சுக்கிறது, வெங்காயம் உரிச்சு வைக்கிறது, இஞ்சி பூண்டு கட் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி சில ஊற வைக்கிறது இருக்கும் இல்லையா, சிக்கன் 65க்கு ஊற வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நம்ம செஞ்சு வச்சிடலாம். ஆனால் எல்லா நாட்களையும் இப்படி செய்ய முடியாது. கெஸ்ட்டு வந்து சொல்லாமல் கூட வரலாம். அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சமைக்கலாம். ஆனால் முன்னாடி தெரிஞ்சிச்சுன்னா மேக்ஸிமம் நிறைய சின்ன சின்ன ப்ரிப்ரேஷன் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும்.
கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட மேக்ஸிமம் அவங்க மனசு கஷ்டப்படுத்துறாம அவங்களுக்கு நல்லாவே பிடிச்ச மாதிரி அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி நடத்தணும். அவளுங்க முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்லாவே சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், அவங்கள நல்லா கவனிக்கணும்னு சொல்லிட்டு நானுமே என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே நாங்கள் வந்து ட்ரை பண்ணி நல்லா கவனிப்போம். அது மாதிரி தான் எல்லாருமே நம்ம வந்து கவனிப்போம். ஆனால் சில கெஸ்ட்டை வந்து நம்ம திருப்தியே படுத்த முடியாது. எவ்வளோ தான் நம்ம நல்லா கவனித்தாலும் சில குறைகளை வந்து சொல்லுவாங்க. சாப்பாடுலையாக இருக்கட்டும், நம்ம வீட்லையா இருக்கட்டும், நம்ம உடைகளை பற்றி ஏதாவது ஒரு குறைகள் வந்து சொல்லுவாங்க. அவங்களும் நம்ம வந்து கேரே பண்ணிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அவங்கள பற்றி நினைக்கவே வேணாம். உங்களுக்கு எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவங்களோட தவறு தான், நம்மளோட தவறு இல்லை. அதுக்கப்புறம் இப்போ டிப்ஸுக்குள்ளே வந்துடலாம். இப்போ வந்து பாத்திரம் அதிகமாக நம்மளுக்கு சேரும். அந்த டைமில் எல்லாத்தையுமே விளக்கி கழுவாமல் அப்போதைக்கு லைட்டாக யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? டம்ளர் தண்ணிக்காகட்டும், ஏதாவது காய்கறி கழுவுறதுக்கு சின்ன சின்ன பாத்திரம் எடுத்துருப்போம் இல்லையா? அதெல்லாம் ரொம்ப விளக்கி கழுவாமல் அப்பப்போ லேசாக அலசிட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நிறைய பாத்திரம் சேராது. அடுப்பு மேடையில் மேக்ஸிமம் வந்து எந்த பாத்திரமும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. எல்லா பாத்திரத்தைங்களையுமே அப்போதைக்கு கழுவ முடியலை அப்படின்னாலும் சிங்கில் எடுத்து போட்டுட்டு அந்த அடுப்பு மேடை மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டைம் இருக்கும் போது சிங்கில் இருக்கிற பாத்திரத்தை எல்லா வேலையும் முடிச்சுட்டு கழுவிக்கலாம். அந்த அடுப்பு மேடை ஃப்ரீயாக இருந்தாலே ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். சமைக்கும் போது நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா கெஸ்ட்டை வந்து வாங்கன்னு சொல்லணும், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும், உட்காருங்க நல்லா இருங்கன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன வேர்டை வந்து சொல்லி கொடுங்க. குழந்தைங்களுக்கும் இது நல்ல பழக்கமாக இருக்கும், கெஸ்ட்டுக்குமே சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.